உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி நாகை மாவட்டம் கோடியக்கரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஓவியப் போட்டி, கட்டுரை போட்டி உள்ளிட்ட விழிப்புணர்வு போட்டிகள் நடைபெற்றது. தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட வன அலுவலர், பள்ளி ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கோடியக்கரை கடற்கரையில் வன அலுவலர்கள், பள்ளி மாணவர்கள், ஊர் பொதுமக்கள் சார்பில் கடற்கரை தூய்மை பணி நடைபெற்றது.
கடல், பாறைனா மணல். இந்த மலையிலையும் காட்டிலையும் மழை இல்லை என்றால் என்ன ஆயிடும்? அது பாலையாகும். குறிஞ்சி கடல். உழவு ஒரு சொர்க்க பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த சொர்க்க பூமியை, இந்த வனத்தை, கடலை, பக்கத்துல இருக்கிற விளைநிலங்களை பாதுகாக்க வேண்டிய கடமை, எதிர்கால சந்ததிக்கு வழங்க வேண்டிய கடமை நம்ம அத்தனை பேருக்கு இருக்கு.
எதுக்கு முக்கியமான இருக்கேன்னா, சப்போஸ் என்னோட ஆபீஸ் எங்க இருக்கு? நாகப்பட்டினத்துல இருக்கு. அங்கேயே போய் ஒரு ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். இங்க வர்றதுக்கு என்ன தேவை? ஏன் நான் ஏன் கோடியக்கரைக்கு வரணும்? மத்திய அரசுல இருந்து சொல்லியிருக்காங்க, கோடியக்கரையில போய் தான் பண்ணணும். அதுக்கு என்ன ரீசன், என்ன விசேஷமான இருக்கு? நாகப்பட்டினம்ல பண்ணலாம், சென்னையில பண்ணலாம், கோயம்புத்தூர்ல பண்ணிக்கலாம்.
ம். நானும் இங்கே சொல்ல சொன்னேன். Okay.
World environment day. So இப்போது nagapattinam டிஸ்ட்ரிக்டில் பார்த்தா இது ஃபுல்லாக கோஸ்டல், பெரிய கோஸ்ட் லைன் இருக்கேன். ஸோ அப்புறம் அதுலேயும் கோடியக்கரை, அதில் பாயிண்ட் கெலிமர் ஒரு ராம்சார் சைட் இருக்குது. இது tamilnaduவோட ஃபர்ஸ்ட் ராம்சார் சைட்டு. இன்றைக்கி வேர்ல்டு என்வாயர்மெண்ட் டேயில் நம்ம ஒன்று ஒரு ஸ்லோகன் காம்படிஷன் வச்சோம். அதுக்கப்புறம் பாயிண்ட் கெலிமர் சம்மந்தமாக ஜிஐசெடும் அப்புறம் tamilnadu ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டி ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காமிச்சோம். கொஞ்சம் ராம்சார் சைட் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணோம். அப்புறம் மெயின் என்னென்னா, இங்கே பீச் ஏரியா எல்லாம் சுத்தமாக வைக்கணும், பிளாஸ்டிக் இல்லாமல் இருக்கணும். அந்த அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக இங்கே இருக்கிற குழு, இது வில்லேஜ் கமிட்டிஸ், அப்புறம் panchayat members, students, local people வச்சு ஒரு பீச் கிளீனிங் ப்ரோக்ராம் பண்ணோம். இது எல்லா பிரயோஜனம் என்னன்னா, இந்த ராம்சார் சைட்டோட என்ன இம்பார்ட்டன்ஸு, வெட்லேண்ட் எப்படி காப்பாற்றணும், அப்புறம் பீச் ஏரியா எப்படி சுத்தமாக மெயின்டைன் பண்ணணும், அது சம்மந்தமாக ஒரு அவேர்னஸ்.
மேல்நிலைப்பள்ளி கோடியக்கரையில் எல்லாரும் படிக்கிறோம். இன்றைக்கி வந்து எங்கள் ஸ்கூல் சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழல் தினம்னால இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் ஸ்லோகன் போட்டி, டிராயிங் போட்டிலாம் நடந்துச்சு. அதுக்கு ப்ரைஸ்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஸ்கூலில் உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இன்றைக்கி வந்து பீச்சை வந்து சுத்தம் பண்ணோம், பிளாஸ்டிக்லாம் எடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாருமே வந்து பீச்சில் இனிமேல் எந்த பிளாஸ்டிக் பொருளும் போடாதீங்க. நன்றி. உலக சுற்றுச்சூழல் தின நல்வாழ்த்துக்கள். சுற்றுச்சூழலை காப்போம், பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம்.